குமாரிக்கா இருக்க சொல்றீங்களே என்ன உங்களோட?
ம் ம்
அப்போ உனக்கு மூச்சி இருக்கு. இப்போத்தைய பிள்ளைகளுக்கு சரியில்லைண்டான்னு சொல்லுவீர்கள்.
அப்படிங்க வரலாம். இரவு பனி பனி நேரம் போய் சாப்பிடாங்க, செய்ய மாட்டேன்.
நான் சாப்பிடுறேன்.
சாப்பிடுங்க.
ஓ
ஹாய், நான் லேட் லேட்டாக போயிட்டு திருப்பி இந்த காட்டுவோமே, திருப்பி இந்த காட்டுங்க, ஒருக்கா காட்டுங்க.
ஹாய். ஏ ஆ ஹாய்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் vithusan. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் வீட்டான்னு நிற்கிறோம்.
வீட்டான்
பனங்கிழங்கு காலமே நம்ம பனங்கிழங்கு தான் கூடுதலாக எல்லா இடமும் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ஆ
அதுக்காண்டி தான் நாங்கள் அந்த பனங்கிழங்கை வச்சு எதுவும் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி அம்மா கேட்டிருந்தா அம்மா சொல்லுவா, அப்பாக்கள் முதல் அவன் அம்மாண்ட அம்மா அம்மா ஆ அம்மாண்ட அம்மா அது முதல் என்னென்னு செஞ்சு என்ன செஞ்ச பனங்கிழங்குல?
அம்மா அப்பா பனங்கிழங்க அவி முழுசா பிடுங்கி அவிக்கணும்.
ஆ அதை பிறகு சொல்லுவோம்.
இது நாங்கள் அவிக்க இல்லை, இன்றைக்கு அவிக்க இல்லை, இது விலைக்கு வாங்கி கொண்டு வந்தோம்.
என்ன அந்த பேரை சொல்லுங்க. அதுக்கு துவையல். ஆ துவையல் தானே இது?
ஓ இதை நாங்களே நீ குந்தெல்லாம் மாந்து வட்டம் வட்டமெல்லாம் வெட்டி அதை பழுக்க போட்டு இடிக்கிறது.
ம் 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 ஆ
என்ன இடிக்க சொல்கிறேன் நான்.
ஓ இல்லை, இதுக்கு பேர் என்னன்னு கேட்குறேன்.
இந்த பனங்கிழங்கு துவையல் துவையல்.
ஆ பனங்கிழங்கு துவையெல்லாம் செய்ய போகிறோம்.
ஓ
அது வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான சாப்பாடுன்னு அம்மா சொல்லியிருந்தவா.
ம்
அம்மம்மான்ட்டு அம்மாவையும் கேட்டுனா நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தவா. நான் அவ இல்லை சும்மா. சரி, இப்போ நாங்கள் அந்த இதை எப்படி செய்யணுன்ற சொல்லி இப்போ அம்மாவுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கோம். அது என்னன்றதையும் அம்மா கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க வீடியோக்குள்ளே போ.
ஓ
சரி அம்மா, நாங்கள் தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லுவோம். அவைகளுக்கு சொல்லுங்க கொஞ்சம் பாருங்க.
பா
கிழங்கு இது எவ்வளோ அம்மா?
கிழங்கு ஆ வாங்கி வந்தவங்களுக்கு தானே தெரியும் இல்லை.
நூற்றி ஐம்பது ரூபா ஒரு பிடி. ஒரு பிடி என்ன பாருங்க, எத்தனை? ஒன்பது கிடக்குது. என்ன ஒன்பது?
ஆ ஒன்பது இல்லை, நூற்றி ஐம்பது ரூபா ஒன்பது வந்தது.
அப்போ அப்போ எத்தனை கிடக்குதுல?
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு வந்து ம் அவிச்ச கிழங்கு அவிச்ச கிழங்குலாம் நான் கடையில் விற்கணும்.
ஆறு கிழங்கு இருக்குது. அவிச்ச அவிக்காத கிழங்கு என்ன மாமா இது? அவிச்ச கிழங்கோ? ஆ அவிச்ச கிழங்கா?
அவிச்சு தான் விற்கணும் இப்படி தோலோட.
அதே தண்ணி கூட அவிக்கிறானே வேலை என்ன?
ஆ ஆ மற்றது வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், தேசிக்காய் புளி, மற்ற உப்பு, மற்றது மிளகு.
சரியா, அடுத்த சொல்லுங்க. ம் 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 உப்பு, மிளகு.
ஆ மிளகு செய்கிறேன்னு பார்ப்போமே.
சரி, நாங்கள் என்னமோ எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போமே. சரி அம்மா, இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க?
உரிக்க போகிறேன்.
தோல் எல்லாம் உரிக்க போகிறீங்களோ?
கொஞ்சம் இப்படி.
தோல் உரிக்கிற காக்களை கூட்டின்னு
ஏன் நாங்கள் உரிக்க மாட்டோமே, அகலாம் வேணுமே.
இல்லை, கையை மேலே உங்களுக்கு
ஆ இந்த கிழங்கு உரிக்க தான் உரிக்கும்.
உங்களுக்கு ஒரு பத்து நாளைக்கு ஓய்வு கொடுக்கட்டுமா?
ஏ
ஏழாத மாதிரி இருக்காம். சொல்லுங்க. ஏழு மணி இப்போ
எனக்கு இப்போ இல்லை.
அன்னைக்கு ஆஸ்பத்திரி போய் மருந்தில் அடுத்து அவன் வாங்கி போய் ஏழு மணி
ம் அது இருந்து இருந்தது இப்படித்தான் தெரியாத வயசு போன நேரங்களில் அப்படித்தான் நமக்கு
ஏழா. ஆ உங்களுக்கு உங்களுக்கு வயசு போட்டுதோ?
எத்தனை வயசு.
என்ன சொல்கிறீங்க வயசு போட்டுன்னு?
ஏ அவன் நடுக்க குமாரிக்கா இருக்க சொல்றீங்களே என்ன உங்களோட.
ம் ம் அப்போ எங்கே பார்ப்பீங்க எங்கே விட்டுண்டு?
ஆ ஒரு நேரம் விட்டுட்டு போவேன் தானே.
சரி, அப்படிதான் போகிறே. நல்ல வடிவா உரிச்சு எடுக்கணும் மேம். காட்டுங்க அம்மா கிட்ட கொண்டு வந்ததுக்கா.
இங்கே
இங்கே பாருங்க அவன் இதே மாதிரி உரிச்சு உரிச்சு எல்லாத்தையும் எடுக்கணும். நம்மளை வடிவாக உரிக்கணுமே.
ம்
இதே மாதிரி உரிச்சு எடுக்கணும். சரி, நாங்கள் எல்லாத்தையும் உரிச்சு எடுத்துட்டு காட்டுறோமே நம்மம்மா.
ஓ
நம்ம தோல்லாம் உரிச்சு எடுத்துட்டீங்க. இப்போ அந்த குந்து எடுக்க போறீங்க என்ன?
குந்து குந்து எடுக்கணும். இங்கே
குந்தன்னா அம்மா பின்ன போகிறா குந்து எடுத்து.
ஆ இங்கே இப்படி இப்படி பா இங்கே இந்த குந்து.
அப்போ இதான் குந்து.
ஆ ஓ
இங்கே பாருங்க, இப்படி தான் பாரு முறிக்க. இது உரிச்சு எடுக்காட்டி இப்போ விக்குமே நம்ம சாப்பிடக்க.
விக்கியமா
கீழே எல்லாம் என்ன கொழுவு பாட்டுமே எல்லாம் தொண்டைகளுக்கு எல்லாம்
தொண்டைகளுக்கு கொழுப்படுறதெல்லாம் கூடாது, தின்னக்கூடாது.
கூடாது என்ன?
குந்தட்டு தான் தின்றது. இங்கே
இது நல்ல ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு என்னமாம்மா?
ஓ நல்ல நல்ல ருசியாக
என்ன என்னென்ன இந்த சாப்பாடு நல்லவன்னு சொல்லுங்க. ஒன்று
சரியான ஆரோக்கியம்,
இருக்கும் சாப்பிட,
என்னென்னு என்னென்னு நல்ல ஆரோக்கியமா
நல்ல ஆரோக்கியம்.
ஆரோக்கியம்.
ம் சாப்பிட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் வயிறு பொம் பொம்முன்னு இருக்குது.
என்னென்னு என்னென்னு
அதுக்கு அதுக்கு தான் உள்ளி மிளகு சீ இந்த மிளகு உள்ளி பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் போட்டு இடித்து சாப்பிட்டால் அவ்வளோ பெருமை.
ம்
அது உப்பு
ஆ பொம் பொம்மான்னு இருக்க மாட்டா வயிறு பெருமிடுமோ?
ஓ,
வரும் கொஞ்சம் பெருமை குணமாக காட்டும்.
ஆ ஆ இது என்னென்னதுக்கு நல்லா சாப்பிட்றது?
எங்கள் வேற வழிக்கு போருமோ?
இல்லை ருசிக்கு சாப்பிடலாம்.
ருசிக்கு சாப்பிடலாம். என்னென்ன என்னென்னு சொல்கிறது? நல்லா என்ன என்ன இருக்கிறார்கள் சாப்பிடலாம், என்ன இருக்கிறார்கள் சாப்பிடக்கூடாது. அப்படி
அப்போ எல்லாரும் சாப்பிடலாம்,
அப்படி ஏண்டு இல்லை.
சின்ன பிள்ளைலாம் சாப்பிடலாம், சின்ன பிள்ளைலாம் சாப்பிடலாமா?
இது விற்கணும் இல்லை. ஓ அதை விடுவ கண்டா கூட அதை முழு தூக்கி கொண்டு வச்சு கடிக்க துவங்கிடுங்க.
அப்படியே தோலோடையோ?
ஆ அப்போ இந்த பீடியை இப்படி இழுக்கணும்.
கொலஸ்ட்ரால்காரர், சுகர் இருக்கிறவர்,
ஓ, என்ன கொலஸ்ட்ரால் காரர்?
இங்கே பார்,
சுகர் இருக்கிறவர்,
ஆமாம்.
இந்த
ஓ
சீனி
இது பீடி
ம் சரி, ஒவ்வொரு ஆளாக்கா இப்போ நீங்கள் சொல்லுங்க.
குறைஞ்சிருக்கிறவ, கூடி இருக்கிறவ, இல்லை அனைவருக்கும் இது போதிய நல்ல சாப்பாடு.
நல்ல
ஆ காட்டட்டா அப்படி உங்களை யாருண்டு?
ஆனால் கொஞ்சம் தேவை
ஆ வயிறு எல்லாம் ஆ தாளம் போடும் வயிற்றுல.
வயிற்றுல தாளம் போடும்.
சரி, இப்போ நாங்கள் எல்லா குந்தையும் முறிச்சு எடுத்துட்டு காட்டுறோமே.
இதெல்லாம்.
சரி இப்போ நீங்கள் குந்தெல்லாம் முறிச்சு எடுத்து வச்சுக்கிங்க. இங்கே பாருங்க, ஒரு குந்த குந்துகள் பெருசாக இல்லை பாருங்க, ஒன்று ரெண்டு இருக்கும், அதெல்லாம் உரிச்சு எடுக்கல கஷ்டம். இங்கே பாருங்க, இதான் அந்த குந்தன்னு சொல்கிறது. இங்கே பாருங்க, இதை நம்ம தலைமுடி மேய்ச்ச எல்லாமே இதை.
ஆ இனி வெட்டுவேன்.
இங்கே பாருங்க, இதை நாங்கள் வெட்ட போகிறோம் இப்படி சின்ன சின்ன பாருங்க.
சரி இப்படி இப்படி வெட்டணும் முடிக்க.
ம் அப்போ தான் கட்டிக்கிறா. இங்கே உரலம் எடுத்து வச்சுக்கோங்க. நாங்கள்
இப்படி இருந்தால் அந்த இடை இடையில கிடக்கிற குந்து வரும்.
சின்ன சின்ன வெட்டணுமே நம்மம்மா. ஓ
இதை இப்படி முடிச்சு எடுத்து கொண்டு போனால் வரும்.
முறிச்சுழுக்க வரும் அந்த இங்கே பாருங்க, இது பொங்கலில் வரும் பாருங்க.
இங்கே சரி.
இஞ்சி அப்படி வேறு இது நம்மம்மா
ஆ என்னடா வயிற்றுக்கு பெருமை இல்லை.
பெருமாள் ஒன்றும் இருக்காது.
ஆ
நல்ல ஒரு டேஸ்ட்டாக உள்ளி மிளகெல்லாம் போடுறது ஒன்றும் செய்யாது நம்ம எனக்கெல்லாம்.
ஓ டேஸ்டா அப்படி
ம் ம் அல்சர்கள் இருக்கிறது பரவாயில்ல தானே சாப்பிட்றேன்.
சாப்பிடலாம், எல்லாரும் சாப்பிடலாம்.
எனக்கு கொஞ்சம் பயமாக கிடக்குது.
எங்களுக்கு ஆசை இது சாப்பிடாது.
சரி, முதல்ல அம்மாக்கள் செஞ்சு தர வேணும் மாமா கூடுதலா.
அதை மூடி மழை கொண்டு அந்த பிடிக்க புழங்க பார்த்து எடுத்து என்ன செய்ய வேண்டாம், அப்படி அவிச்சு போட்டு இப்படியெல்லாம் பெட்டிக்கட்டு புளிச்செடியில் ரொம்ப செய்து துவைக்கிறது.
ம் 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 ஆ சரியா.
ஓ, அதுக்கு செத்தல் மிளகாயும் போட்டு துவைக்கலாம்.
செத்தமிழா நல்ல டேஸ்ட்டாக இருக்குமே அப்படின்னா.
ஓ,
அதோட சீனி தேங்காய் எல்லாம் போட்டு துவைக்கிறല്ലോ, அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ, அப்படியும் துவைச்சு சாப்பிடலாம்.
அதுவும் ஒரு நாளைக்கு செஞ்சு காட்டுவோம் நாங்கள்.
ம்.
பனங்கிழங்குல வேறு என்ன நம்ம செய்யலாம்?
பனங்கிழங்குல என்னையா செய்யலாம், எல்லாம் செய்யலாம். பொரியல் செய்யலாம்,
ஆ
புழுக்கொடிகள் செய்யலாம்.
ஆ இல்லை, நான் சாப்பாடு என்ன செய்யலாம் இப்படி இதில் இப்போ நாங்கள் அவிச்சு போட்டு என்ன செய்யலாம்?
அதை அந்த புழுக்கொடிகளை போட்டு மீண்டில் திரித்து
புட்டா வைக்கலாம் என்ன? அதே ஒடியல் புட்டுன்னு சொல்கிறது.
ஆ இது மரவள்ளி நான் தேங்காய் சீனி போட்டு குழச்சி தின்னலாம்.
அப்போ ஆ ஆ ஆ சரி, நாங்கள் இது எல்லாத்தையும் வட்டி எடுத்துகிட்டு காட்டுறோமே.
ஓ ஓ
சரி அம்மா, இப்போ நீங்கள் எல்லாத்தையும் வட்டி எடுத்துட்டீங்க என்ன?
ஓ
இங்கே பாருங்க, காட்டுங்க அம்மா இருக்கா வட்டினது.
இந்த சோறு சோறாக வட்டியாச்சு.
இங்கே பாருங்க, வடிவா சின்ன சின்ன வட்டி வட்டி எடுத்தாச்சு பாருங்க. உரலில் போடுவோம்.
உடல்ல இப்போ இது போடுறது இல்லை.
அப்போ
இப்போ பச்சை மிளகாய் அதெல்லாம் முன்னுக்கு போட்டு இடிக்கணும்.
ஆ தேங்காய் பூ காட்டு எடுத்து காட்டுங்க. தேங்காய் பூ தேங்காய் பூ சொல்ல மறந்துட்டோம் பாருங்க.
தேங்காய் காட்டுக்கு வந்தான்
தேங்காய் பூ சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோமே. இதையும் போட போகிறோம்.
கொஞ்சம் தான் கிழங்கு இப்போ போடக்கூடாது.
போடட்டும் தேங்காய் பூ. ஆ ஆ
இதே பச்சை மிளகாய், உப்பு,
ம் ம் இங்கே இங்கே உப்பு
உப்பு போடணும்.
உப்பையும் போடுங்கோ. இது பச்சை மிளகா கன நாள் ஆச்சு போயிருக்கு.
ம் கண்டிலே ஆஞ்சோணும் அந்த நான்
இல்லை கொஞ்சம் இது தெரியுது பார்க்க.
வெங்காயம் வெங்காயத்தை வெட்டி போட்டு போட்டால் இப்போ மழை அடிக்கிறாங்க.
ஓ வெங்காயம் பட் மழை மழை அடிக்கலாமே.
ஆ
முதல்ல வெட்டி வச்சுக்கலாமே. இல்லை
இப்போ வெட்டி போடுவோமே என்ன வந்த.
என்ன வந்து என்ன
ஓ,
வீடியோ எடிட் பண்ணணும் அவ்வளோ வேலை விடாக்கு எனக்கு. இப்படி சின்ன சின்ன வட்டி வெட்டி போடணும். அத்தையும் வந்து
இந்த பூச்சிக்கார பிள்ளைகளுக்கு இது நல்ல பூச்சி இருக்கிறவருக்கு.
பூச்சி இருக்கிற வரைக்கும் எனக்கு பூச்சி இருக்கும்.
ஓ, சாப்பிட்டோட பூச்சி.
ஆ எனக்கு பூச்சி இருக்கும்.
அப்போ உனக்கு பூச்சி இருக்கு.
ஆ
ஆ, இந்த உள்ளி இடிப்பேன்.
உள்ளி இட்டிப்பம் கண்ணுக்கு பிறக்கும் கவனம்.
ம்
எங்கே நல்ல பாட்டு கேட்குதா? இது நாங்கள் வடி அடிச்சுட்டு காட்டுறோமே.
ம்
சரிம்மா, நீங்கள் வடி அடிச்சு போட்டிங்கன்னு நாங்கள் இப்போ மிளகு தூள் கொஞ்சம் போடுவோமே. என்னென்ன உரைப்போ?
உழைப்பு வேணுமோ கணக்கா?
உரைப்பு தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ சரி.
நல்லா இருக்குமென்னு சொல்கிறீங்க, பார்ப்போமே. தேங்காய் பூ இப்போ போடுறாங்க.
உங்களுக்கு இப்போத்தைய பிள்ளைகளுக்கு சரியில்லைண்டான்னு சொல்லுவீர்கள்.
ம்
எங்கட இருக்கு எங்கட உள்ள குட்டிகள் இது வேண்டா படிப்பா சாப்பிடுங்க.
உண்மையாவே
ஓ, உங்களுக்கு இப்போ புட்டு வேணும், முடியப்பம் வேணும்.
உங்களுக்கும் அப்போ புட்டு வளடி எப்போ வேணும் தானே?
நாங்கள் இதெல்லாம் சாப்பிடுவோம்.
முதல் புட்டே சாப்பிட்ற இல்லையா?
பொடிக்க பொடிக்க புட்டு தேங்காய் சீனி போட்டு தின்போம்.
அப்போ எனக்கும் பிடிக்கும் தான் ஒடியல் புட்டு.
ஆ கிழங்கு போடுறோம்.
ஓகேலாங்க போடும்.
இது ஆ ஆ வேறு அடிக்க போகிறோமே.
எனக்கும் பிடிக்கும் தான் ஒடியல் புட்டு. ம் ம்
இப்படித்தான் வச்சு சாப்பிட்றோம் நாங்களே என்ன.
ம் சரி, நாங்கள் எல்லாத்தையும் வெடிச்சு எடுத்துகிட்டு காட்டுறோம்.
ஆ ம்
வடிவா அடிச்சு எடுத்துகிட்டு காட்டுறோமே. சரியம்மா, வடிவா அடிச்சு போட்டிங்கன்னா நாங்கள் தேங்காய் பூவையும் போடுவோமே.
ஆ
வடிவா அடிச்சாச்சேன். ஆனால் வடிவில்லாமல் இருக்குது போல இடிச்சோன்னு தெரியுமா?
ஆ
ம் எட்டு ராக்கி சாப்பிட சரியோ?
ஓ செத்தல் போட்டு அடித்தா
ம் சிவப்பு கலரில் வருமே,
சிவப்பு கலரில் வரும் நல்லா.
நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ஆ
தேசி புளி விட்டே இல்லையோ?
விடணும் என்ன வேணும் பார்த்துக்கோ.
பார்த்தீங்களோ?
லைட்டு போனேன்.
நான் தான் ஞாபகப்படுத்துறேன் அம்மாவுக்கு.
ஆ எங்கே தேசிக்கு?
அங்கே பின்னால் நல்ல பெரிய தேசிக்காய், தேசி காயில் பழம் காயண்டா என்ன இருக்கும்? பச்சை கலரில் இருக்கும் வேணே. இதுக்காக நாங்கள் போட்டு சாப்பிட போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். போடுங்க விடுங்கம்மா தேசி புளியே. பார்க்கவே வாயில மூடுது.
ம்
வேறு லெவலில் தான் இருக்குது. அங்கெல்லாம் சத்தம் கேட்டு கேட்காமாம்மா
அது பக்கத்தே கதை குடியிருந்தா கதைக்குங்கள்லானே.
கதைக்கும் காத்து. சரி, நாங்கள் எல்லாம் எடுக்க காட்டுறோமே. நம்ம அடிச்சு போட்டு அடிக்க காட்டுறோமே. நம்ம எல்லாமே அடிச்சு முடிஞ்சு நாங்கள் நம்ம எடுப்போமே. இப்போ மடத்தில் போடுங்க மாமா.
பார்க்க பார்க்க நான் தான் முன்னுக்கு சாப்பிடணும். எத்தனை வருஷம் சாப்பிட்டு நான் ஆ
சாப்பிட்டேண்ணே அது சாப்பிடுங்க பாப்போம். இருக்கா டேஸ்ட் பண்ணி பாருங்க ஒரேக்கா கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணுங்க பாப்போம்.
செஞ்சு சாப்பிடுவோம்.
நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடு. அப்படி இருக்கு வேறு லெவலில் இருக்கேன்.
ம்
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கு.
ஆ அக்கா சாப்பிட்டு பாருங்க நீங்கள்.
போடும். அந்த மிளகு சில கடிச்சு வச்ச மேக்கடாக்கு பார்க்க பையங்க மேட்டதையும் எடுத்து ரெண்டு உருண்டை வரும் போல இருக்கு. மூணு தானே.
ம்
எங்கள் தம்பி முறால் கேட்டு கொடுப்போமே.
எல்லாரும் சாப்பிடலாம்.
எல்லாம் சாப்பிடலாம். போடுங்க அம்மா. அப்படி தப்பி விடுங்க நடுவில், அதான் வடிவாக இருக்கும். போட்டோ வடிவாக இருக்கும்.
ம்
சரி, நாங்கள் நம்ம சாப்பிட்டு பார்ப்போமோ?
ஓ
நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி கண்டு சொல்கிறோமே. சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா எல்லாமே செஞ்சு வந்துட்டா வேறு லெவலில் இருக்குது. பார்க்கவே வேறு லெவலுக்கு. நான் சும்மா டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா உண்மைக்குமே வேறு லெவலில் இருக்குது. நாங்கள் ஒன்று எடுத்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே. அம்மா சொல்லுவோம், அம்மா மாட்ட வந்து ம் அம்மா வந்து அம்மா சொல்லுவாங்க, நீங்கள் வயசு போன நேரம் இரவு பன்னெண்டு பனி நேரம் போய் சாப்பிடாங்க செய்ய மாட்டேன்.
கணக்க கணக்க சாப்பிடக்கூடாதா? நான் சாப்பிடுவேன்.
சாப்பிடுங்க.
ஓ கனகாலம் சாப்பிட இல்லை,
ஆ அது கொஞ்சம் செஞ்சு சாப்பிட என்ன ஒரு நாள் சாப்பிட மாட்டேங்க.
அதை ஒன்றும் தெரியாது.
ம் அந்த அம்மா கத்துவாங்க.
ம் அப்படி கேட்டால் வாங்கி இதை செய்திருக்கக்கூடாது.
சின்ன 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 பிள்ளை மேலே செய்யல பாருங்க.
எங்களுக்கு இதுதான். ஓ ஏன்னு சொன்னால் நாங்கள் முக்கியமாக சாப்பிட்றோம் நாங்கள்.
ம்
அப்போ இதை கண்டா எங்களுக்கு காசு தானே, நாங்கள் சாப்பிடுவோம்.
ம் ம் அதுக்காக
ஒடியல் மேலே முந்தி நாங்கள் பாத்தி போட்டு குந்தி கிழிச்சு காய விட்டு புட்டை வைக்கிறோம். இப்போ கடையில் ஆன வாங்குகிறோம்.
அதுக்கு உங்கள் உடம்பு மேலே சரியில்லை.
அது நல்லா இருக்கு.
நான் விட மாட்டேன்.
நான் சாப்பிடுவேன்,
நீங்கள் எங்கே சொல்கிறலே வேறு சாப்பாடு சாப்பிடக்கூடாது. அதுமாதிரி நாங்கள் நீங்கள் சாப்பிடக்கூடாது.
நான் சாப்பிடுவேன், கொஞ்சம் சாப்பிடுவேன்.
கொஞ்சம் சாப்பிடணும், பிறகு சாப்பிடக்கூடாது.
ம் ஆ
ஆ அம்மா காத்துறாங்க பின்னால் பார்த்தீங்களா? உண்மைக்குமே வேறு லெவலில் இருக்கிறேன் உண்மையில.
நீங்கள் சாப்பிடக்கூடாது கணக்கு.
ஓ நான் எனக்கு காணும்.
ஆ பை
எனக்கு இது வேண்டாம் பிடிக்காது, ஆனால் நல்லா செஞ்சது.
நல்லா
என்ன செத்தம்னா போட்டு போகிற சரியா உழைப்பாம இல்லைங்க ஊற்று போடு.
பக்கத்து யாரும் நிற்கிறேங்க அவன்
இல்லை வாயை பாருங்க.
சரியா சரி சாப்பிடுங்க விட்டவே என்ன என்ன சொல்லாக்கா?
ம் நான் புளிப்பா நல்லா டேஸ்டாக உண்மை நல்லா. பச்சை மிளகாயெல்லாம் இடிச்சுன்னா புளிப்பு இல்லை, இது இல்லை உழைப்பில் ஆகாது.
ம்
ஆ உண்மைக்குமே வேறு லெவலில் இருக்குது. இதே மாதிரியே உங்களோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். உண்மைக்குமே சத்தான சாப்பாடு பனி நேரங்களில் வயசு போனாக்கள்டா
அங்கே கிடக்கு கிடங்க
அங்கேயும் பார்க்க பெரிய பெரிய வேறு வெளிநாட்டிலேருந்து பார்த்தா இருக்காது. உள்நாட்டில் அங்கேயும் வந்து பார்த்துன்னு சொன்னால் இருந்தால் செய்வினம் இல்லை, செஞ்சு பார்ப்பினும் இல்லை. உண்மை செஞ்சு பார்த்தீங்கன்னா வயசு போனாக்க மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு வயசு போனால் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி. உண்மைக்கும் வேறு லெவலில் இதே மாதிரி ட்ரை
அது சாப்பிடலாம். நான் சொன்னேன் சாப்பிடக்கூடாது.
அம்மா சொல்கிறா இந்த வயிறு வயிறுகள் பெருமை தெரியாது சிக்கல் இல்லை.
அவர் சொல்லட்டும். ஆடு ஒன்றும் செய்ய அதுதானே புளி மிளகு எல்லாம் போட்டு வச்சேன் நாங்கள்.
அம்மா தான் சாப்பிட்றாங்கன்னு சொல்கிறா அவளை. ம் சரியா அம்மா சாப்பிட்றது நீங்கள் சாப்பிடுவோம்.
அப்போ நான் உள்ளி ம்
நான் கொஞ்சம் தவிர்க்கணும் இல்லை. உண்மைக்குமே வேறு லெவலில் இருக்குது. இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கூட. உங்கள் சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். என்ன செய்யணும் உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
அது நான் சொல்ல மாட்டேன், நீ சொல்லு.
ஏன் லைக் பண்ண சொல்லுங்க.
லேப் பண்ணுங்க.
ஆ லைக் பண்ணுங்க. சரி இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.